Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி ஒரு லஞ்ச் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் வந்து காய்கறிகள் எதுவும் இல்லாத சமயங்களில் நீங்கள் இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க நம்ம இந்த பட்டாணி பிரியாணியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் பூண்டு வந்து ஒரு பத்து சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருந்துச்சுன்னா ஏழு எட்டு சேர்த்துக்கோங்க. சின்னதாக ரெண்டு துண்டு இஞ்சி, ரெண்டு துண்டு பட்டை, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், மூணு கிராம்பு, இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக புதினா இலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம். இது கூடவே சின்னதாக ஜாவத்திரி சேர்த்துக்கோங்க. இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கோர்ஸ் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்க வேணாம். இப்போ இது இருக்கட்டும், நம்ம தாளிச்சு விட்டுடலாம். குக்கர் வச்சு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ரெண்டு பிரியாணி இலை, மூணு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதை வந்து இது கூட சேர்த்துட்டு இதை வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதும் இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேங்க. இது வந்து நார்மலாக வீட்டில் சமைக்கிற அரிசி தான். நீங்கள் வந்து பிரியாணி அரிசி வேணாலும் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு பட்டாணி எடுத்து எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்குங்க, அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் உப்பு காரம் பத்தலைன்னா செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க, நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இருக்கட்டும். இப்போ பாருங்கள், மூணு விசில் வந்து ப்ரெஷர் இறங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம டேஸ்ட்டான பட்டாணி பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், பட்டாணி வந்து எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.